வணக்கம் மக்களே, welcome back to my channel. என் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிடுங்க. என்னடா பூப்பல்லக்கு முடிஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இவ இப்போ போய் வீடியோ போட்டிருக்காளேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. எடிட் பண்ண கொஞ்சம் சோம்பேறித்தனப்பட்டு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அவ்வளவே. பட் என்னைக்கு இருந்தாலும் நம்ம மீனாட்சியும் சொக்கரு, நம்ம மீனாட்சி சொக்கர் தானே. அவங்கள எப்போ பார்த்தாலும் நம்ம ரசிச்சுட்டே இருக்கலாம். திருப்பி அடுத்த வருஷம் திருவிழா வரைக்கும் வெயிட் பண்ணணும் இந்த பூப்பல்லக்கை பார்க்க. அது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்களேன். திரு பூப்பல்லக்கு முடிஞ்சா என்ன, இப்பயும் பார்க்கலாம். அந்த வைவை பாருங்க. அத்தனை குழந்தைங்க, சொக்கரா, மீனாட்சியா, முருகனா, கருப்பணசாமியா, இந்த பையன்லாம் செம்ம டான்ஸு. அத்தனை குழந்தைங்க அவங்க அப்பா அம்மா தோள் மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு, இதை பார்த்துட்டு என் தங்கச்சிலாம் கேட்டா, என்னையும் கொஞ்சம் தோள் மேலே தூக்கிக்கிறியா அப்படின்னு. அம்மா நீ பாப்பாவாக இருக்கும்போது அப்பா தூக்குனாரு, இப்போல்லாம் அக்காவால் தூக்க முடியாதுமா அப்படின்னு சொல்லிட்டேன். அவ்வளோ குழந்தைங்க, அவ்வளோ கூட்டம். நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்போதே நைன் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு. சாமியை பார்த்து முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. அவ்வளோ ரஷ். அந்த நேரத்துலேயும் அவ்வளோ குழந்தைங்க முழிச்சிருந்து அவ்வளோ அழகழகாக மீனாட்சி வேஷம், சொக்கர் வேஷம், முருகன் வேஷம்னு போட்டுட்டு வரும்போது பார்க்கும்போது அவ்வளோ அழகாக, அவ்வளோ கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு முத்து ஒவ்வொரு ரத்தின மாதிரி தூக்கி கொஞ்சனும் போல் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பட் க்ரௌட் அதிகமாக இருந்தனால நான் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் தான் நின்னேன். பார்த்துவே கிட்ட சுத்தமாக கூட்டத்தில் விடவே மாட்டேன்னாங்க. உண்மையிலேயே சாமி பார்க்க வந்தவங்க நிறையா பேர். பட் சும்மா டைம் பாஸுக்கு வர பசங்க நிறையா பேர். சொல்கிறேன், அவ்வளோ பசங்க. ஒரு பொண்ணு கேமராவை தூக்குறோம் அப்படின்னாலே விடவே மாட்டேன்ட்டாங்க ஃப்ரண்ட்டில். நாங்கள் எடுக்கணும், நாங்கள் எடுக்கணும், நாங்கள் எடுக்கணும். சொ சொல்லப்போனால் நான் ரொம்ப நல்ல வேளை ஹைட்டாக இருக்கனால கொஞ்சம் மேலே என்னால் அப்போ தூக்கி எடுக்க முடிஞ்சுச்சு. இல்லாட்டி அத்தனை ஃபோனை உள்ளே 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 வந்துட்டே இருந்துச்சு. இந்த பொண்ணு அழகாக டாட்டா காட்டினா. ஒரு மீனாட்சிலாம் ஃப்ளையிங் கிஸ் கொடுத்துட்டு போனாங்க. இவங்க அக்கா தம்பி போல் அழகாக குட்டி க்யூட்டாக சொக்கர் மீனாட்சி வேஷம் போட்டிருந்தாங்க. இந்த குட்டி முருகன் செம்ம க்யூட்டு. பாதி குழந்தைங்க தூக்கத்தில் இருந்தாங்க, பாதி குழந்தைங்க ஃபீடிங் பாட்டில் வச்சுட்டுலாம் போச்சுங்க. பாவமாக இருந்துச்சு. அழுக அந்த கூட்டம் அவ்வளோ வெக்க வேறு. இப்போ மதுரையில் வந்து தெரியும் எவ்வளோ டெம்பரேச்சர் ஹையாக இருக்குன்னு. அதனால தயவுசெய்து எல்லாருமே நல்லா உங்களே உங்களை ஹைட்ரேட்டடாக வச்சுக்கோங்க. வெயிலேருந்து தப்பிக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணுங்கள். சன்ஸ்க்ரீன் போட்டு வெளியே போங்க. தேவையில்லாமல் வீட்டை விட்டு வெளியே போகாதீங்க. இல்லை எங்கே உங்கள் இடமோ அதை விட்டு வெளியே போகாதீங்க. தயவுசெய்து நிறையா தண்ணி குடிங்க, எல்லாமே பண்ணுங்கள். திருவிழாவும் இப்போ முடிஞ்சிருச்சு, இனிமேல் வெயிலில் போக வேண்டிய வேலையும் நம்மளுக்கு கிடையாது. நல்லா ஹைட்ரேட்டாக வச்சுக்கோங்க. அத்தனை மீனாட்சி, நானே கிட்டத்தட்ட நான் நின்ன ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸில் ஒரு ஐம்பது அறுபது மீனாட்சி பார்த்துருப்பேன். கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு. அப்புறம் எப்படா சாமி வருவாங்க, எப்படா சாமி வருவாங்க. அதுவும் இன்றைக்கி வேறு நாலு சாமியும் சேர்ந்து வரும். மேரேஜ் அட்டன் பண்ண வந்து அப்பா அம்மாவோட கல்யாணத்தை பார்க்க முருகன் திருப்பரங்குன்றத்துலேருந்து வந்திருந்தாரு. அப்புறம் பவளக்கனிவாய் பெருமாள் வேறு வந்திருந்தார்ல தாரவாத்து கொடுக்கறதுக்கு. அவங்க எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கலாம், சரி நின்று பார்த்தாலே ஆச்சுன்னு இந்த குழந்தைங்களாம் ரசிச்சுட்டே நிற்கும் போது அந்த டைம் போகிறதே தெரியலை. அதுவும் டாட்டா டாட்டா சொல்லிட்டு இருந்தா இந்த பாப்பா தான் ஃப்ளையிங் கிஸ் கொடுத்தாங்க. மீனாட்சி, இந்த மீனாட்சி தான் ஃப்ளையிங் கிஸ் கொடுத்தாங்க. எல்லாம் சுற்றி இருக்க அத்தனை பேரும் போய் ஒவ்வொரு குழந்தைக்கும் திருஷ்டி எடுக்கிறதாகட்டும், ஒவ்வொரு குழந்தையும் ஃபோட்டோ எடுக்கிறதா, எல்லாருமே அவங்க மதுரை மக்கள் எல்லாருமே ஒவ்வொரு குழந்தையும் அவங்க வீட்டு குழந்தையா தான் பார்த்தாங்க.
ஒவ்வொரு குழந்தையும் அவ்வளோ அழகழகாக இருந்துச்சுங்க. அவங்களுக்குலாம் வீட்டில் நாங்களே சொல்லிடுவோம் ரெண்டு மூணு பிள்ளைங்களுக்கு அழகாக இருக்குது சுற்றி போடுங்க வீட்டுக்கு போய் அப்படின்னு நெட் எடுத்துட்டுலாம் வந்தேன். அதுக்கப்புறம் இந்த அகோரி ஒருத்தர் எப்பயுமே வருஷம் வருஷம் அவர் அவரோட வண்டி போச்சு. எப்படா சாமி வருவார், எப்படா சாமி வருவார், எப்படா சாமி வருவார். யானை போயிடுச்சு. பிள்ளையார் வந்தாதான் அடுத்து சாமி வருவார். பிள்ளையார் எப்போ வருவார், பிள்ளையார் எப்போ வருவார், பிள்ளையாரை தான் எதிர்பார்த்துட்டே இருந்தேன். சரி நந்தியாவது வந்தால் நந்தி கொஞ்சம் கண்டென்ட் கொடுப்பாரு அப்படின்னு நந்தியை பார்த்துட்டே இருந்தா அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் நந்தியும் வந்தார். நந்தியும் பாவம் அவ்வளோ டயர்டாயிட்டாரு. காலையில் திருக்கல்யாணம் இத்தனை நாள் சாமி பார்த்துட்டு இன்னைக்கு பூப்பல்லக்கு அப்படின்னு வரும்போது டைமு கரெக்டாக நான் பார்த்தது தெற்கு மாசி வீதி மேலமாசி வீதி ஜங்ஷனில். அங்கே சாமி வரும்போதே ten thirty ten forty five ஆயிடுச்சு, பத்தே முக்கால் கிட்ட ஆயிடுச்சு. ஆனால் இந்த நேரத்தில் அந்த குழந்தைங்கள பாருங்களேன், அதுங்களை பார்த்தாங்க நம்மளுக்கு இறஞ்சி வருது. அவ்வளோ சிரிச்ச முகத்தோட அவ்வளோ ஆரவாரமாக அதுங்க அதுங்களை பார்க்க பார்க்க தான் சரி நான் சின்ன குழந்தைங்க அவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்குதுங்க, நீ தான் இருக்கே அப்படின்ற மாதிரி இருக்கும்போது டக்குன்னு நம்ம பிள்ளையார் வந்துட்டாரு. டூட் ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு வணக்கத்தை போட்டு அவர்கிட்ட நல்லா வேண்டதெல்லாம் வேண்டிட்டு அடுத்து முருகன், குட்டி முருகன் வந்தார். மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்க முருகன் அவர் வந்தார். அவர் வந்ததுக்கப்புறம் அப்பா இனிமையாவது சாமி வந்துடும், வலிமேல் விழி வைத்து காத்திருக்கிற மாதிரி அப்படியே எட்டி எட்டி பார்த்துட்டே இருந்தோம். யோ யானை வாகனம் தெரியுதா, யானை வாகனம் தெரியுதா, யானை வாகனம் தெரியுதா அப்படின்னப்ப ஸ்லைட்டாக அப்படியே வா யானை வாகனம் கண்ணில் தட்டுப்படுச்சு. அப்பாடா அப்படின்னுச்சு. இந்த யானை வாகனத்துல இந்த வருஷம் புதுசாக ஏதோ ஆட் பண்ணியிருக்காங்க, அது என்னன்னு எனக்கு சரியா தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட்ல பண்ணுங்க. அந்த யானை வந்து புதுசாக ஏதோ பக்தர் செஞ்சு கொடுத்ததா இல்லை அது மேலே இருக்க தங்க அம்பாரி வந்து புதுசாக இந்த வருஷம் யாரோ பக்தர் டொனேட் பண்ணதான்னு எனக்கு தெரியலை. சம்திங் இந்த வருஷம் அந்த இதில் புதுசாக இருந்துச்சு. அந்த யானை மேக யானை வாகனத்தில் தங்க அம்பாரியில் சுந்தரேஸ்வரும் பிரியாவிடையும் வந்தாங்க. அவங்களுக்கு முன்னாடி அத்தனை அம்மன் வராங்க. ஐயோ இந்த குழந்தைங்களுக்கு எங்க இருந்துங்க அந்த எனர்ஜி வருது அப்படின்னு தான் இருந்துச்சு. அங்கே பாருங்க எத்தனை குழந்தைங்க, எத்தனை சொக்கர், எத்தனை மீனாட்சி, எத்தனை முருகன் கோலாட்டம் ஆடிக்கிட்டு பா அவங்கள பார்க்க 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 இதாண்டா மதுரை. இப்போ தெரியுதுங்க மதுரைக்கு தூங்கா நகரம்னு ஏன் பேர் வந்துச்சுன்னு. இதுங்களால தாங்க பேர் வந்துச்சு. பாருங்க எவ்வளோ பிரிஸ்கா மக்கள் அவ்வளோ ஆரவாரத்தோட நிற்கிறாங்க அப்படின்னு. ஃபைனலி அந்த வாகனத்தை ஃபுல்லாக பார்த்தாச்சு. அவ்வளோ கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு. புது பொண்ணு புது மாப்பிள்ளையா நம்ம சுந்தரேஸ்வரர் பிரியாவிடையோட அவ்வளோ அழகா வந்தார். அப்படியே செங்கோல்லாம் முன்னாடி போச்சு. இப்போ அரசி வந்து நம்ம மீனாட்சி அம்மா தானே, ஸோ அதெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. அந்த யானை வாகனத்தை அப்படியே மெய் மறந்து ரசிச்சுட்டே இருந்தேன். கூட்டத்தில் ச யூஸ்வலாகவே தெரியும் சாமி வந்தோடனே அப்படியே கூட்டத்தில் தள்ளுமுள்ளாகும். ஸோ இங்கேருந்து கிளிப்பிங்ஸ் எல்லாமே கொஞ்சம் ஷேக்கி ஷேக்கி ஷேக் ஷேக்கியாக இருக்கும். கொஞ்சம் அகை அப்படின்னு மன்னிச்சிருங்க, ஓகேவா? இனிமேல் ஷேக் ஷேக்கியாக இல்லாமல் எடுக்கிறதுக்கு என்னென்ன முயற்சியோ அதையும் பண்ணுறேன். பட் கூட்டத்தில் மக்கள் தள்ளும் போது என்னால் ஒன்றுமே பண்ண முடியல, கேமரா ஷேக் ஆக தான் செஞ்சு. நல்லா சாமியை சேவிச்சுக்கோங்க. உங்களுக்கு என்னென்ன மனக்குறை இருக்கோ வேண்டுதல் இருக்கோ எல்லாத்தையுமே சாமிக்கிட்ட கேட்டுக்கோங்க. ஹீரோ ஆஃப் the event கிளம்பியாச்சு. அடுத்து நம்ம தலைவி மீனாட்சி அம்மா. அவ வந்தா பாருங்க அந்த பூப்பல்லக்கில். அவளுக்கு நாளே மல்லிகைப்பூ கரெக்டாக அந்த சித்திரை மாதம் மல்லிகைப்பூ, வெயில் அடிக்க அடிக்க மல்லிகைப்பூ வரும். அந்த மல்லிகைப்பூ மனம் கமல கமல அந்த பூப்பல்லக்கு வந்துச்சு பாருங்க. அவ்வளோ அழகுங்க மீனாட்சி. ஐயா எதாவது சொல்லுவாங்கல்ல, யாரை வேணால் ரசிக்காமல் இருக்கலாம், ஆனால் மீனாட்சியை ரசிக்காமல் இருக்கவே முடியாது யாராலையும். அதுவும் அந்த பூப்பல்லக்கில் புது கல்யாண கலா, அது என்னமே தெரியும், மித்த நாளை பார்க்குறத விட அந்த பூப்பல்லக்கு டே அன்னைக்கு சாமியை பார்க்கும்போது ஒரு தனி தேஜஸ், தனி பொலிவு இருக்கும் அவங்க முகத்தில். அவ்வளோ அழகாக ஒரு ப்ளூ கலர் பட்டு புடவை கட்டிக்கிட்டு சமத்தா அந்த பூப்பல்லக்கில் வந்தப்போ அவ்வளோ கண்கொள்ளா காட்சி இருந்துச்சு. எல்லாருமே மெய் மறந்து மீனாட்சியோட அழகை பார்த்து நின்னாங்க. சூப்பராக இருந்தாங்க. இது இந்த பூப்பல்லக்கில் வந்து சாமி ஒரு டைரக்ஷனில் தான் திரும்பி இருக்கும், அந்த லெஃப்ட் சைடில் மட்டும்தான். ஸோ அந்த லெஃப்ட் சைடு மட்டும் தான் கூட்டம், அவ்வளோ கூட்டம் நிற்கும். கரெக்டாக போய் அந்த லெஃப்ட் சைடில் நின்று சாமி முகத்தை பார்த்தம்போது அப்பாடா இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணது இதுக்காக தானே அப்படின்னு இருந்துச்சு. அந்த அம்மனோட அழகை பார்த்தோன்னே இவ்வளோ நேரம் நின்னதுக்கான வேர்வை எதுவுமே தெரியலை. அவளை மட்டும்தான் அப்படியே பார்த்துட்டே இருந்தோம். அந்த மல்லிகை மனம் அந்த பூப்பல்லக்கு போகிறப்ப வந்துச்சு பாருங்க, பா வேற லெவலாக இருந்துச்சு. இவங்க போயிட்டாங்களா, அடுத்து மம்மி டாடி கல்யாணத்தை பார்க்க வந்தார்ல நம்ம டூட் முருகன். டூடை பார்ப்போமா? டூடு வந்து மயில் வாகனத்தில் வள்ளி தெய்வானையோட சூப்பராக வந்தார். அவ்வளோ அழகாக இருந்தார். அஸ் அ முருக பக்தை சொல்லவா வேணும், முருகன்னாலே அழகுங்க, அவ்வளோதான், வேற எதுவுமே கிடையாது. முருகன் அவ்வளோ அழகா சமத்து பிள்ளையா அப்பா அம்மா கல்யாணத்தை பார்த்துட்டு அப்படியே அப்பா அம்மாவுக்கு பின்னாடியே ஊர்வலமாக வந்துட்டே இருந்தார் தங்க மயில் வாகனத்தில். இதெல்லாம் ஒரு குடுப்பனன்னு தான் சொல்லுவேன். இது வரைக்கும் நான் தங்க பல்லக்கு ஃபுல்லாக பார்த்ததே கிடையாது, இந்த புஷ்ப பல்லக்கு நடக்கிறது. இந்த வருஷம் நின்று நாலு சாமியும் வரிசையாக போகிறத பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து தூங்குறப்போ ஒரு மன திருப்தி. எந்த வருஷமும் கிடைக்காம இந்த வருஷம் நாலு சாமியுமே பார்த்தேன். ஒருக்க லாக்டவுனில் சாமி கோயிலுக்குள்ளேயே சுற்றினப்போ பார்த்துருக்கேன். அப்போ நாலு சாமியை தூரத்துலேருந்து தான் பார்க்குற குடுப்பனை கிடச்சிச்சு. பட் அப்போல்லாம் இந்தளவு எனக்கு நாலேஜ் கிடையாது, இப்படி எதுக்கு இதுக்கெல்லாம் நாலு சாமி வராங்க அப்படி. பட் இப்போ நாலு சாமி எதுக்கு வராங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த கதையை புரிஞ்சுக்கிட்டு போய் பார்க்குறப்ப கண் கொள்ளா காட்சியாக இருக்குது. மனசு நிறைஞ்சு இருந்துச்சு பார்க்குறம்போது. உங்களுக்கும் இந்த வீடியோ மூலமாக அந்த எக்ஸ்பீரியன்ஸ், நான் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன பண்ணேனோ அது உங்களுக்கும் கிடச்சிருக்கும்னு நம்புகிறேன். திருப்பி திருப்பி கேட்டுக்கிறேன், கேமரா ஓவராக ஷேக் ஆச்சு, மக்கள் கூட்டத்தில் உங்களுக்கே தெரியும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி எடுத்திருக்கேன். Hope you like that video. என்னென்ன நிறை குறைகள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. அப்போ தான் என்னால் ஃப்யூச்சரை திருத்திக்கு உதவியாக இருக்கும். இது நீ பண்ண நல்ல நல்லா இருக்குன்னு சொல்கிறத விட தப்பு இருக்குமா, இதை திருத்திக்கோமா அப்படின்னு சொல்கிறது இன்னும் எனக்கு எனர்ஜைஸாக இருக்கும், இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். ஸோ அதையும் சொல்லுங்கள். அடுத்து கருட வாகனத்தில் பவளக்கனிவாய் பெருமாள் வந்தாருங்க. எல்லாருமே பவளக்கனிவாய் பெருமாள் பார்க்குறதோட அந்த குருக்களை தான் பார்த்துட்டே இருந்தாங்க. ஏ பெருமாள் மாதிரியே இருக்காரு, என்னமோ அவரை பார்க்கும்போது எல்லாருக்குமே பெருமாள் மாதிரி வந்து ஏ குருக்கள் எல்லாம் என்னடா திடீர்னு எல்லாரும் சவுண்ட் பார்த்தா ஃபாதா எல்லாருமே அந்த குருக்களை பற்றி தான் பேசிட்டே இருந்தாங்க. ஏ பாரே அவரே பெருமாள் மாதிரி இருக்காரு, அவரே பெருமாள் மாதிரி இருக்காரு அப்படின்னு. ஆமாம்ல, அவருக்குள்ள அவரும் ஒரு தேஜஸா சாமி பக்கத்தில் நிற்கும் போது அப்படி தெரிஞ்சாரு. அதனால அதான் சொல்லேன், இந்த சாமி பக்கத்தில் நிற்க நிற்க அவங்க முகத்துல அந்த தெய்வக தெய்வீக கலை வருது. அப்படியே சுற்றி பார்த்தா அப்படியே நாலு வா வண்டியும் நாலு சாமி இருக்க வண்டி வரிசையாக போகிறப்ப கண்கொள்ளா காட்சி. பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Tata, bye bye.